ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய கனவு அதிகாரம், கனவுகளின் பலன்களை பற்றியது. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் தாம் இயற்றிய கனவு அதிகாரத்தில் கனவுகளை பற்றிய பல்வேறு உண்மைகளை கூறியுள்ளார்கள். சுவாமிகள் தமது முன்னுரையில் கனவு என்பது நினைவு போல பயன் விளைவிக்கும் என்று தெளிவுற விளக்கியுள்ளார்கள். மேலும் இதிகாச புராணங்களிலும் இலக்கியங்களிலும் காப்பியங்களிலும் கூட கனவு நிகழ்ச்சிகளை முன்வைத்து பின்விளைவுகளை புலப்படுத்தும் முறையை காணலாம். பண்டை தமிழ் மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கைகளுள் கனவு பயன் விளைவிக்கும் என்பதும் ஒன்று. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் நூலறிவு, அனுபவ அறிவு, ஞான அருள் அனைத்தும் ஒருங்கே பெற்று திகழ்ந்த ஞான பானு ஆகையால் அவர் கனவுகளை பற்றி உரைக்கும் செய்திகள் மாந்தர்களுக்கு பெரும் வழிகாட்டியாகவும் மன அமைதியை தரவல்லதாகவும் அமையும் என்பதில் ஐயமே இல்லை. சுவாமிகள் அருளிய கனவு அதிகாரம் என்ற 58 செய்யுள்கள் கொண்ட நூலிலிருந்து உரையை மட்டும் தர முயல்கிறோம். கனவுகள் பல வகையாக தோன்றினாலும் அவை நன்மையோ தீமையோ ஒவ்வொரு விதமான கனவிற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. ஒருவர் தமது கனவில் தெய்வ விக்கிரகங்களை கண்டு தரிசிக்கும் போது அந்த விக்கிரக தெய்வங்கள் தலையை அசைப்பது போன்றோ அல்லது புன்முறுவல் காட்டுவது, கைகளை அசைப்பது போன்ற கனவு வந்தால் மன அமைதியுடன் எங்கும் வருத்தமில்லாமல் சுற்றி வரும் காலம் ஏற்படும் என்பதை அறியலாம். தனது மனையில் பெரும் தீப்பற்றி எரிதல். ஒருவரது வீட்டில் மூங்கிலை பற்றி எரியும் காட்டுத்தீயைப் போல பெரும் தீப்பற்றி எரிவதைப் போன்றோ, குற்றமில்லாத அழகிய கன்னிப்பெண் ஒருத்தி இல்லத்தினுள் வருவதைப் போன்றோ, சுமங்கலி பெண் வீட்டிற்குள் புகுவதைப் போன்றோ, அல்லது குற்றமில்லாத நற்குணமுடைய பெரியோர்கள் தீபங்கள், நிறைகுடங்கள் ஆகியவற்றை கொடுப்பதைப் போன்றோ கனவில் கண்டால் அவர்கள் குறைவில்லாத செல்வத்தை பெறுவார்கள் என்பது அந்த கனவின் பலன். பால், மலம், சோறு, பழம், திருநீர் ஆகிய கனவில் வந்தால் மேன்மையான சொல்லும் பொருளில் இன்பமும் கிடைக்கும். இவைகளை உண்பது போல கனவு வந்தால் மனையும் செல்வமும் நாசமாகும். மஞ்சள், வெண்ணிற பாம்பு ஆகியவற்றை காணின் புகழும் செல்வமும் வந்து சேரும். நாய், நரி கனவில் வந்தால் அச்சம் உண்டாகும்.
ஒருவரது கனவில் நாயும் நரியும் வந்தால் சுவையான சிற்றுண்டி பலகார வகைகள் வந்து சேர்தல் போலவும், சிறு தானியங்கள் பேரளவில் குவிவது போலவும் கனவில் கண்டால் கண்கள் சம்பந்தமான நோய்கள் உண்டாகும். ஆற்றில் ஓடி வருகின்ற நீரை அதில் வெள்ளமாக கண்டாலும் நன்மை உண்டாகும். ஆறுகளில் நீர் பெருகி கரை உடைதல். ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து கரைகளை வெகு விரைவில் உடைத்துச் சென்றால் அந்நியர்கள் படையெடுப்பார்கள். நிலத்தில் விளைந்தவற்றை அறுவடை செய்வது போல கனவு வந்தால் குற்றமற்ற உறவினர்களுக்கெல்லாம் மனதில் கலக்கம் ஏற்படும். நிலத்தின் மீது குருதி ஓடுவதாக கண்டால் மழை பெய்யும். குளம், கிணறு முதலியன. குளங்கள், ஆறுகள், கிணறுகள் போன்ற நீர்நிலைகள் வற்றி போகுமாறு கனவில் வந்தால் வறுமை வந்து சேரும். மொட்டைத்தலை, மணக்கோலம் பூண்டிருத்தல், உடம்பு முழுதும் எண்ணெய் பூச்சு, தீண்டத்தகாதவர்களை தீண்டுதல் போன்றவற்றுள் ஏதேனும் ஒன்று கனவில் வந்தால் மனம் புண்படும். மலையின் உச்சி, உப்பரிகை, கோபுரம் முதலிய உயர்ந்த இடங்களிலிருந்து தாம் இருக்கும்போது அருகில் உள்ளவர்கள் தமது கைகளை தம் தலைக்கு மேல் வைத்து கும்பிட்டபடி நிற்பார்கள் என்றாலும், தான் சிறந்த குதிரை, யானை ஆகியவற்றின் மீது பயணம் செய்வது போலவும், விலையுயர்ந்த பல்லக்கின் மீது ஏறிச் செல்வது போலவும் கனவு வந்தால் அவர்களது வாழ்க்கை மேன்மை அடையும். தெற்கிலிருந்து ஒருவன் வருவது. ஒருவன் தனது கையில் ஒரு தடியை பிடித்தபடி தெற்கு திசையிலிருந்து வந்து தன்னை துன்புறுத்தி தமது உடல் உறுப்புகளில் ஒன்றை அறுத்து எடுத்துக்கொண்டு போவது போலவும், அதை கண்டு கத்தி கதறி அலறுவது போலவும் கனவு வந்தால் அவை கெட்ட கனவு ஆகும். மேலும் ஒரு குரங்கு தெற்கு நோக்கி தன்னை தூக்கிச் செல்வது போல கனவில் வந்தாலும் கூட அவையும் கெட்ட கனவு ஆகும். இப்படி கனவு வந்தால் மரணம் உண்டாகும். கருமை நிறமேனி. கரிய நிறமும் குட்டையான உருவமும் உடைய விலைமாது ஒருத்தியினுடைய கையை பிடித்து கொண்டு தெற்கு திசையை நோக்கி விரைவாக போவது போல கனவு கண்டாலும், அல்லது தன் உடம்பு கை கால்கள் நடுக்கமுற கண்டாலும், தமது இரண்டு கைகளாலும் கனவு காண்பவருடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு தென் திசை நோக்கிச் செல்ல அதை கண்டு பின்தொடர்ந்து சென்றவாறு அழுதாலும் மரணம் உண்டாகும். உலர்ந்து போன மொட்டை மரம்.
ஒருவன் எண்ணெய் தேய்த்த உடம்போடு உலர்ந்து போன மொட்டை மரத்தில் ஏறுவது போல கண்டாலும், அழகிய ரதம், கடவுள், விக்கிரகம் ஆகியவை தெற்கு திசை நோக்கி செல்வதை கண்டாலும், எருமை கடா, கழுதை, நாய் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்று தன்னை சுமந்து கொண்டு தெற்கு திசை நோக்கி செல்வது போல கனவில் கண்டாலும் மரணம் ஏற்படும்.